வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம உடலையே நம்ம எப்படி காயப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம உடலை வந்து காயப்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. அப்படி நம்ம என்ன செய்கிற செயல் வந்து உடலை காயப்படுத்துறதுங்கிறத பார்ப்போம். காலையில் எழுந்த உடனேயே நம்ம காலை உணவு உண்ணே ஆகணும். அப்படி இந்த காலை உணவு நம்ம உண்ணலை அப்படின்னா நம்மளுடைய வயிறை நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இரவு வந்து உறங்குவது அப்படிங்கிறது ஒரு 10 மணிக்கு உறங்க போயிட்டு சூரியன் உதிப்பதற்கு முன்பு எழுந்திருக்கணும். அப்படி எழுந்திருக்கலை, அப்படி உறங்க போகலை அப்படின்னா நம்மளுடைய பித்தப்பையை நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதிக உப்பு கொழுப்பு உணவுகள் அதிகமாக உண்ணுவதால் வந்து நம்மளுடைய இதயத்தை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸ்வீட் வந்து அதிகமாக சாப்பிட்றோம், உணவு எடுத்துக்கிறாங்க, ஸ்வீட் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க வந்து கணையத்தை வந்து காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்றது அர்த்தம். அதே புகைப்பிடிக்கிறது, அதுமாதிரி புகைப்பிடித்தல் பழக்கம் இருக்கிறவங்கலாம் அவங்கவுங்க நுரையீரலை காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய நுரையீரல் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கவங்களுடைய நுரையீரலையுமே காயப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க புகைப்பிடிக்கிறது. ஒரு 3 லிட்டர் குறையாமல் தண்ணி அருந்தணும். குறைஞ்சது ஒரு 3 லிட்டர் தண்ணி. அந்த 3 லிட்டர் தண்ணி நம்ம குடிக்கலை அப்படின்னா நம்மளுடைய சிறுநீரகத்தை நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து நம்மளுடைய செல்ஃபோன் பார்க்குறது, கம்ப்யூட்டர் பார்க்குறது, லேப்டாப் பார்க்குறதுன்னு ரொம்ப மணிக்கணக்காக உட்காந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய கண்களை நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். எதிர்மறையான எண்ணங்களும் ஒரு கெட்ட எண்ணங்கள், ஒரு பழிவாங்கணும் எண்ணங்கள் வந்து அதிகம் எண்ணம் உள்ளவர்கள் அவரவர் மூளைகளை வந்து காயப்படுத்திக்கிட்டு இருக்கோம். பிரெயினை வந்து டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம கோவப்படுவதும் நம்மளுடைய பிரெயினை வந்து டேமேஜ் பண்ணும். நம்ம வந்து அதிக அளவு வந்து காரம் உண்ணுவதாலும் காரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்மளுடைய பெருகுடலை வந்து காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். ரொம்ப குளிர்ந்த பண்டங்கள், ரொம்ப குளிர்ச்சியாக உள்ள இனிப்பாக உள்ளதாக சாப்பிட்றோம், இல்லை ஒரு பதப்படுத்தப்பட்ட ஏதாவது நாட்பட்ட உணவுகளை சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம சிறுகுடலை வந்து காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். நாள்பட்ட உணவு அது மாதிரி. அதே வந்து நம்ம துரித உணவு, பொரித்த உணவு, நல்லா பொரித்த உணவு, துரிதமாக சமைக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய கல்லீரல் வந்து காயமாகிட்டு இருக்கு. இது போல் நமக்கு தெரியாமலேயே நம்ம உடம்புகளை வந்து நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்ம உணவு முறைகள், இந்த நேரம் தவறாமல் உண்ணுதல், அது மாதிரி நேரம் தவறாமல் உறங்குதல், அது மாதிரி விழித்துதல் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணோம்னா நம்மளுடைய உடல் மிகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கலாம். நம்மளுடைய மருத்துவர்களை அணுக வேண்டிய நிலையும் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய எல்லா செல்வங்களுமே நம்ம உடம்பு தான். வளமாகவும் வாழுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.